அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய யூடியூப் சேனல் வழியாக ஒவ்வொரு பதிவுகளாக ஜோதிடம் சார்ந்து நம்ம பதிவுகளை பதிவிட்டு இருக்கிறோம். அந்த வகையில இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய ஜோதிட பதிவு, ஒவ்வொரு ஏஎல்பி லக்னங்கள் செல்லும் போது அந்த ஜாதகருக்கான திருமண கொடுப்பனைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது குறித்து தான் நம்ம பதிவுகளை பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். கடந்த பதிவுகளில் இந்த மிதுன லக்னம் ஏஎல்பி லக்னம் சென்றால் அந்த ஜாதகருக்கு திருமண கொடுப்பனை எப்படி அமையும் அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்த்தோம். இன்றைய பதிவில் ரிஷப லக்னம் ஏஎல்பி லக்னமாக செல்லக்கூடிய ஜாதகர்களுக்கு இந்த திருமண யோகம் அப்படிங்கிறது எவ்வாறு அமைந்திருக்கும் அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்க்க போறோம். பதிவுக்கு போவதுக்கு முன்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனல் வழியாக வரக்கூடிய பதிவுகள் அடுத்தடுத்து வரணும் அப்படின்னா நீங்க நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. பொதுவாக இந்த ரிஷப லக்னம் ஏஎல்பி லக்னம் சென்றால் அந்த ஜாதகருக்கு இந்த திருமண கொடுப்பனை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இமோஷனலா வந்து ரெண்டு பேருக்குள்ள அந்த சண்டை சச்சரவு வரும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தக்கூடியது. பெரும்பாலான ரிஷப லக்னம் ஏஎல்பி லக்னம் செல்லக்கூடிய ஜாதகர்கள் அவங்களுடைய கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது ஒரு விதமான பிரிவோட கருத்து வேறுபாடு தான் போயிட்டே இருக்கும். என்னதான் முயற்சி பண்ணாலும் இந்த கருத்து வேறுபாடையும் பிரிவையும் இரண்டாம் திருமணத்தையும் அதிகமாக கொண்டு போகக்கூடிய ஒரு லக்னம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ரிஷப லக்னம். ஒண்ணு வேலைக்காக என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னு சொன்னா வெளியூர் வெளியிடங்கள்ல கணவன் மனைவி உறவுல பிரிந்து இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா கருத்து வேறுபாடோட பிரிந்து இரண்டாம் திருமண அமைப்புக்கு கொண்டு போயிடும். அப்போ இந்த ரிஷப லக்னம் ஏழு லக்னம் செல்லும் போது அந்த ஜாதகருக்கான திருமண கொடுப்பனை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு மருத்துவம் தெரிந்த அல்லது மருத்துவம் படிச்ச ஒரு திருமண வாழ்க்கையை வரனாக அமைச்சுக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா ஐடி சம்பந்தமான தொழில்கள் அது சம்பந்தமான ஃபீல்டுல இருக்கிறவங்கள தேர்ந்தெடுத்துக்கணும். அப்போ பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய துறைகள்ல தேர்ந்தெடுக்கக்கூடிய வரன் இந்த ரிஷப லக்னம் ஏழு லக்னம் செல்லக்கூடிய ஜாதகர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வரனாக அமையும். சரி, இந்த ரிஷப லக்னம் ஏழு லக்னம் செல்லும் போது இந்த ராசிகளில் இந்த கிரகம் இருக்கான்னு உங்க ஜாதகத்துல பாருங்க. இன்றைய ஏஎல்பி லக்னமாக உங்களுக்கு ரிஷப லக்னம் சென்று கொண்டிருக்குது அப்படின்னு சொன்னால், லக்னாதிபதி சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பகவான் உங்க ஜாதகத்தில் இந்த ரிஷபத்திலேயோ அல்லது விருட்சகத்திலேயோ கடகத்திலேயோ மகரத்திலேயோ கன்னியிலேயோ மீன ராசிகளிலோ அமரக்கூடாது. அதாவது பாரம்பரியத்துல சொல்லணும் அப்படின்னா இந்த நிலராசின்னு சொல்லக்கூடிய ரிஷபம் கன்னி மகரத்திலேயோ, நீர் ராசிகள் சொல்லக்கூடிய விருட்சகம் கடகம் மீனம் இந்த ராசிகள்ல இந்த சுக்கிர பகவான் அமரக்கூடாது. ரிஷப லக்னத்துக்கு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் ரிஷப ராசிலேயோ கடக ராசிலேயோ கன்னி ராசிலேயோ விருச்சக ராசிலேயோ மகர ராசிலேயோ மீன ராசிலேயோ அமரக்கூடாது. இந்த மாதிரி உங்க ஜாதகத்துல இன்னைக்கு ஏஎல்பி லக்னமாக போயின்னு இருக்கு, இந்த இடங்கள்ல இந்த கிரகங்கள் இருக்கான்னு பாருங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கை கணவன்மனை உறவு கொள்ள கண்டிப்பாக கருத்து வேறுபாடையும் பிரச்சனைகள் கொடுக்கும். திருமணம் எதிர்பார்க்கக்கூடிய ஜாதகர்கள் இந்த இடங்கள்ல இருக்குன்னா நம்மளுடைய திருமண வாழ்க்கையில பாதிப்பு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதற்கான வழிமுறைகளை நீங்க ஏஎல்பி ஜோதிடத்தின் மூலமாக எளிமையாக அறிந்து கொண்டு அதுக்கான பாதுகாப்பான வழிமுறைகளை நீங்க ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஸோ இந்த இடங்கள்ல இந்த கிரகங்கள் இருக்கும்போது ஒண்ணு கணவன் மனைவி உறவுக்குள்ள பிரச்சனையும் காலதாமதத்தையும் தடை தாமதங்களையும் ஏற்படுத்தும். இல்லைன்னா திருமணம் ஆனதுக்கு அப்புறம் குழந்தை பாக்கியத்துல பிரச்சனைகள் ஏற்படுத்தும். குழந்தை கிடைத்ததுக்கு அப்புறமா குழந்தைகளால மன கஷ்டங்களையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு தன்மைகளை ஏற்படுத்திடும். பெண்களா இருக்கும் பட்சத்தில் திருமண வாழ்க்கை பாதிப்பை ஏற்படுத்தும், கம்யூனிகேஷன் ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்தும், மனதுக்கோப்பான கண்டங்கள் அவஸ்தைகளையும் கர்ப்பப்பை சம்பந்தமான ஆபரேஷன் சம்பந்தமான விஷயங்களையும் விபத்துகளையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளாக இந்த இடங்களில் இந்த கிரகங்கள் இருக்கும்போது ஏற்படுத்தும். இது ஏஎல்பி அக்ஷயபி ஜோதிடத்தின் மூலமாக எளிமையாக அறிந்து கொண்டு அதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத நீங்க தாராளமாக அறிந்து கொள்ள முடியும். உங்க ஜாதகத்தில் இந்த ஏஎல்பி லக்னம் ரிஷப லக்னம் போயின்னு இருக்குன்னா எந்த இடங்கள்ல இந்த குரு பகவான் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார், நீங்க எத்தகைய அனுபவங்களை நீங்க பெற்றுக்கொண்டிருக்கின்றத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அடுத்த பதிவுல அடுத்த ஒரு ஏஎல்பி லக்கணுக்கான திருமண கொடுப்பனைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது குறித்து பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஏஎல்பி ஜோதி ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.